சரி சார், எதெல்லாம் நல்ல சகுனம் எதெல்லாம் கெட்ட சகுனம்னு சொன்னால், அப்படி வெளியில கிளம்பும் பொழுது எதிரே ஒரு சுமங்கலி பெண்கள் வந்தாலும் சரி, அல்லது வேதம் ஓதுகின்ற அந்தணர்கள் வந்தாலும் சரி, இதெல்லாமே நல்ல சகுனமாக சொல்லி இருக்கிறார்கள். எங்கேயோ கேட்ட குரல்னு சொல்றா இல்லையா, ஏதோ ஒரு குரல் ஓசை அப்படிங்கிறது கேட்டா கூட அது ஒரு அசரீரி வாக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு ஒரு குரல் கேட்டுச்சுன்னு சொன்னா தாராளமாக அந்த பணியினை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது நல்ல சகுனம்தான். Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலிருந்து வெளியே புறப்படும் பொழுது sagunam paarpathu ean சரியா, எதெல்லாம் நல்ல சகுனம் எதெல்லாம் கெட்ட சகுனம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டிலிருந்து வெளியே புறப்படுறோம்னு சொன்னால் ஏதோ ஒரு கடத்தெருக்கு போகிறோம், ஏதோ ஒரு கடைக்கு போய் சாமான்கள் வாங்கிட்டு வர போகிறோம், அல்லது ரொட்டீன் ஒர்க்கு டெய்லி செஞ்சிகிட்டு இருக்கிற ஒரு ஒர்க்கு, குழந்தை ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் இவர்களெல்லாம் சகுனம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தினசரி அன்றாட வாழ்க்கையிலே நாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய பணிகளுக்கு நாம் சகுனம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்திலே குறிப்பாக ரொம்ப முக்கியமாக ஸ்பெஷலாக ஒரு வேலையை பண்ண போகிறோம்னு சொன்னால், இன்றைக்குத்தான் முதன் முதலாக என்னுடைய குழந்தைக்கு நான் ஸ்கூலில் போய் அட்மிஷன் போட போகிறேன்னு சொன்னால் அதற்கு பார்த்து கொள்ள வேண்டியது. அந்த மாதிரி வெளியில் கிளம்பும் போது பார்க்கணும். அதே மாதிரி என் குழந்தைக்காக மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறேன்னு சொல்லி வெளியில் கிளம்பும்போது அப்பையும் பார்க்கணும். அதே மாதிரி ரொம்ப தூரத்துக்கு ஒரு பிரயாணம் போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீண்ட தொலைவிலே இருக்கக்கூடிய பிரயாணம், அதுவும் எப்படி ஒரு தீர்த்த யாத்திரைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கும் சகுனத்தை பார்த்து கொள்ள வேண்டியது. இன்றைக்கி தான் நான் முத முதல்ல ஒரு வேலையில் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொன்னால், புதிதாக ஒரு நிர்வாகத்திற்கு நான் மாறி இருக்கிறேன்னு சொன்னால், அப்படி முதன் முதலாக கிளம்பும் போது நிச்சயமாக சகுனத்தை பார்த்து கொள்ள வேண்டியது. சரி சார், எதெல்லாம் நல்ல சகுனம் எதெல்லாம் கெட்ட சகுனம்னு சொன்னால், அப்படி வெளியில கிளம்பும் பொழுது எதிரே ஒரு சுமங்கலி பெண்கள் வந்தாலும் சரி, அல்லது வேதம் ஓதுகின்ற அந்தணர்கள் வந்தாலும் சரி, இதெல்லாமே நல்ல சகுனமாக சொல்லி இருக்கிறார்கள். ஒரு மங்களகரமான ஒரு கன்னிப்பெண் எதிர வராரு சொன்னா, ஒரு குழந்தை துள்ளி ஆடிண்டே வரா அப்படின்னு சொன்னா, ஒரு சிறு குழந்தை எதிரே வந்தாலும் சரி, அல்லது ஒரு குழந்தையை சுமந்து கொண்டு ஒரு தாயானவள் வந்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது ஒரு தம்பதியர் எதிரே வருகிறார்கள் என்று சொன்னாலும் சரி, இவை அனைத்துமே நல்ல சகுனங்களாக பார்க்கப்படுகிறது. ஆகாத சகுனம் அப்படின்னு சொன்னா, ஒரு எருமை மாடு எதிரே வந்தாலும் அல்லது ஒரு கழுதையானது எதிரே வந்தாலும் அதையெல்லாம் ஆகாத சகுனமா சொல்லியிருக்கா. இது கூட எப்ப தெரியுமா, நம்ம பாதி வழியில பயணிச்சிட்டு இருக்கும்போது இல்லை, வீட்டை விட்டு இறங்கி அப்படி வெளியில வந்த உடனே பார்த்தா மட்டும்தான் அது சகுனமே தவிர, பாதி வழியில போயின்னு இருக்கும் பொழுது எதிர்த்தாப்புல ஒரு எருமாடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து விடக்கூடாது. அதுதான் மூட நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. சகுனம் அப்படின்னா என்ன தெரியுமா, நமக்கு அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு அறிகுறியாக சொல்வது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு சில பேர், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசின்னு இருக்கோம் வச்சுக்கோமே, அதாவது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிடுச்சு, ஆனால் அந்த பக்கம் ஒரு ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டார், ஒரு ஜோசியர் பொருத்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கார். வீட்டில் உட்காந்து பேசிகிட்டே இருக்கா. அப்போ வந்து இந்த அம்மா சொல்கிறா, போய் நாங்கள் போய் பேசிட்டு வந்துருங்களேன் மாப்பிள்ளை வீட்டில், நம்ம ஜோசியர் தான் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, பொண்ணுக்கு தான் பிடிச்சிருக்குதானே, நீங்கள் போய் பேசிட்டு வந்துருங்கன்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்பாவானவர் வீட்டை விட்டு இறங்கும் பொழுது ஒருவர் அப்படியே ஃபோனில் பேசிகிட்டே போயிட்டு இருக்கார். யார் கூடயோ அவர் ஏதோ பேசுகிறார், எல்லாம் நல்லா இருக்கும், ஒன்றும் கவலையே படாத, சூப்பராக இருப்பேன்னு ஃபோனில் பேசிகிட்டே போனால் கூட அதுதான் அங்கே ஒரு அசரீரி வாக்கு. இப்படி எங்கேயோ கேட்ட குரல்னு சொல்கிறா இல்லையா, ஏதோ ஒரு குரல் ஓசை அப்படிங்கிறது கேட்டால் கூட அது வந்து ஒரு அசரீரி வாக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு ஒரு குரல் கேட்டுச்சுன்னு சொன்னால் தாராளமாக அந்த பணியினை நீங்கள் மேற்கொள்ளலாம், அது நல்ல சகுனம்தான். அதே நேரத்திலே வெளியிலே கிளம்பும் பொழுது ஒரு தும்மல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, அல்லது தலையில இடிச்சுக்கிட்டோன்னு சொன்னா, உள்ள வந்து உக்காந்துட்டு ஒரு மிடக்கு ஜலம் வாங்கி குடிச்சிட்டு ஒரு 16 நிமிடங்கள் அப்படியே அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நிறைய பேர் நம்மளாம் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சு சொல்லி குடிச்சிட்டு உடனே கிளம்பிடுறோம். குறைந்தபட்சமாக ஒரு 16 நிமிடங்கள் அமர்ந்து கொண்டு சற்று யோசித்து விட்டு கிளம்புவது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கா. ஒரு தும்மல் வந்து விட்டாலும் சரி, அல்லது ஏதோ தலையில இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கூட நாம் தான் கவனக்குறைவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், நம்முடைய கவனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றா. தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக யோசனை பண்ணி எங்கே தப்பு பண்றோங்கிறது நமக்கே தெரிந்துவிடும். வெளியிலே செல்லும் பொழுது அந்த தவறை நிச்சயமாக செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்படி நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நல்ல சகுனங்கள் என்பது பூக்கூடைகளோடு ஒரு பெண்கள் வருவது, அல்லது ஒரு பூவை சுமந்துட்டு ஏதோ ஒன்றை பார்க்குறோம், வெளியில இறங்கும் போதே ஒரு புஷ்பத்தை பார்க்குறோம்னு சொன்னால் அது அனைத்துமே நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வெளியில இறங்கும் பொழுதே ஒரு காய்ந்து போன சருகினை பார்க்கிறோம், அதாவது ஒரு பூவானது கீழே விழுகிறதுன்னு சொன்னால் அது அபசகுணமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தான் ஒரு நெய் பாட்டில் நெய் வந்து கீழே சிந்திருதுன்னு சொன்னா கூட அது கூட அபசகுணம்னு சொல்றா. ஏன்னு சொன்னா நெய்யிலே மகாலட்சுமி அம்சம்ங்கிறது உண்டு. அந்த நெய் பாட்டில் கை தவறி கீழே விழுந்துருச்சு, நெய் மொத்தமும் கீழே போயிடுச்சுன்னு சொன்னா அது கூட ஒரு அபசகுணம்தான். இப்படி நம்முடைய பெரியவர்கள் நமக்கு நிறையவே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா. அந்த சகுனங்களை பின்பற்றி நாம் அந்த செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.